மணலி CBCL தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஜெயலானின் 10ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி இரத்த தான முகாம் நடைபெற்றது. மாதவரத்தில் நடைபெற்ற இந்த முகாமில் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்களும் பெண்களும் ஆர்வத்துடன் இரத்த தானம் அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அரசு ஸ்டான்லி மருத்துவமனையின் இரத்த சேகரிப்பு பிரிவு மருத்துவர் டாக்டர் ரூத் ஜெனித்திடம் பத்திரிகையாளர்கள் குமரேசன், ஜாப்பர் ஆகியோரும் பொதுமக்களும் பல்வேறு கேள்விகளை சரமாரியாக எழுப்பினர். யார் யாரெல்லாம் இரத்த தானம் செய்யலாம், செய்யக்கூடாதவர்கள் யார் யார், ஆண்டுக்கு ஆண்கள் எத்தனை முறை ரத்தம் கொடுக்கலாம், பெண்கள் எத்தனை முறை ரத்தம் கொடுக்கலாம், பாம்பே ரத்தம் என்றால் என்ன, எந்தெந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இரத்த தானம் செய்யக்கூடாது என்பது உள்பட பல்வேறு சந்தேகங்களுக்கு டாக்டர் ரூத் ஜெனித் விளக்கங்களை அளித்தார். முன்னதாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் மறைந்த ஜெயலானின் உருவப்படத்திற்கு கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு, மாதவரம் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் நந்தகோபால், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வடசென்னை மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன், ராயபுரம் அறிஞர் அண்ணா பூங்கா நடப்போர் நல சங்க செயலாளர் குணசேகரன், பத்திரிகையாளர் சங்க நிர்வாகிகள் உலக சாம்பியன் முத்து, தேவா உள்ளிட்ட அனைவரும் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர்.
இந்த கேம்ப் வந்து எங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லான ஒரு கேம்ப்பு. ஸோ நான் உங்ககிட்ட இருந்து கலெக்ட் பண்ணுற பிளட்டை நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் ஃபஸ்ட்டு வந்து போய் ஃபஸ்ட்டு ஸ்டோர் பண்ணிடுவோம். அதை 2 to 6 டிகிரியில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அடுத்து அதை வந்து எங்களுக்கு தேவையான காம்பனன்ட்ஸாக பிரிச்சுப்போம். அதை ஒருத்தருக்கு மட்டும் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ இதை வந்து ஆர்பிசின்னு சொல்கிற அந்த சிவப்பு அணுக்களை வந்து அது யாருக்கு தேவைப்படுதோ அதை அவங்களுக்கு கொடுப்போம். அடுத்து பிளாஸ்மாவை தனியாக பிரிப்போம், பிளேட்லெட்ஸை தனியாக பிரிப்போம், க்ரையோ ப்ரெசிபிடேட்னு சொல்லுவோம். ஸோ ஒரு யூனிட்லேருந்து நாங்கள் கிட்டத்தட்ட 4 பேர், 4 நோயாளிகள் வந்து பயனடைவார்கள் இதனால, சரிங்களா? ஸோ உங்ககிட்ட இருந்து எடுக்கிறது வந்து நாங்கள் 350 ml blood வந்து எடுக்கிறோம். இந்த 350 ml blood வந்து அதில் என்னெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பிசின்னு சொல்கிற ஆர்பிசிஸ் இருக்கும், சிவப்பு அணுக்கள், வெள்ளை அணுக்கள் இருக்கும், பிளேட்லெட்ஸ் இருக்கும், பிளாஸ்மா இருக்கும். இதில் சிவப்பு அணுக்கள் வந்து நாங்கள் எடுக்கிற 350 ml வந்து உங்கள் உடம்புல திரும்பி வந்து ஒரு 2 to 4 வீக்ஸில் வந்து திரும்பி உங்களுக்கு வந்துடும். நாங்கள் எடுக்கிற அந்த பிளாஸ்மா நீர் பாகம், அந்த பிளேட்லெட்ஸ்லாம் வந்து 24 ஹவர்ஸ்லேயே உங்களுக்கு திரும்பி வந்துடும். ஸோ ஒரு ஆண் வந்து ரத்த தானம் செஞ்சாங்கன்னா அடுத்த தானம் வந்து கேப் வந்து அந்த டைம் இன்டர்வல் 3 months gap இருக்கணும். எல்லாமே 1 மந்த்துக்குள்ளே வந்துடும். இருந்தாலும் உங்களோட நன்மைகளுக்காக வந்து ஒரு 3 months gap வந்து கொடுக்குறோம். இதுவே ஒரு பெண், ஒரு ஃபீமேல் வந்து டொனேட் பண்ணாங்கன்னா 4 months gap வந்து கொடுக்கணும், சரிங்களா? ஸோ இதை நாங்கள் ஃபஸ்ட்டு போய் ஃபஸ்ட்டு உங்கள் பிளட்டை ஸ்டோர் பண்ணிவிட்டு அதை காம்பனன்ட்ஸாக பிரித்து ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வைப்போம். அப்போ தான் அதோட பயன்கள் வந்து கிடைக்கும்.
அடுத்து என்ன பண்ணுவோம்னா அதில் வந்து ஒரு சில டெஸ்ட் மட்டும் பண்ணுவோம். ஒரு 5 முக்கியமான டெஸ்ட்டு. ஸோ அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். HIV 1 and 2, அடுத்து மஞ்சக்காமாலை உண்டாக்குற 2 கிருமிகள் HBsAgயும் HCVன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பால்வினை உண்டாக்குற சிபிலிஸ்ன்ற ஒரு நோய் தொற்று இருக்கான்னு பார்ப்போம். Next malaria. இந்த 5 டிசீஸ் மட்டும் தான் நம்ம ஸ்க்ரீன் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு டோனர்ஸ் வந்து நீங்கள் நாங்கள் நிறையா கேள்வி கேட்போம். உங்களுக்கு வந்து நான் ரெகுலராக கொடுக்குறேன், ஏன் இத்தனை கேள்வி எங்களை கேட்குறீங்கன்ட்டு ஒரு இது இருக்கும் உங்க மனசு ஓரத்தில். ஆனால் ஏன் அப்படி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணுறது மொத்தமே 5 டெஸ்ட் மட்டும் தான் பண்ணுறோம். ஆனால் இந்த கேள்வி கேட்குறதுல நாங்கள் உங்ககிட்ட இருந்து நிறையா வந்து எலிமினேட் பண்ணிடுவோம். ஸோ that வந்து குவாலிட்டி ஆஃப் the blood வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் பேஷண்ட்ஸ் போகிற பிளட்டும் வந்து சேஃபராக இருக்கும். எங்களுக்கு வந்து டோனரோட உங்களோட ஹெல்த்தும் வந்து முக்கியம், இன்னொன்று பேஷண்ட்டோட ஹெல்த்தும் முக்கியம். ஒரு சில கேள்விகள் நாங்கள் கேட்குறது வந்து உங்கள் ஹெல்த்துக்காக கேட்குறோம், ஒரு சில கேள்விகள் பேஷண்ட்டோட ஹெல்த் இதுக்காக நாங்கள் கேட்குறோம், அந்த குவாலிட்டிக்காக கேட்குறோம். ஸோ எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஸ்க்ரீன் பண்ண முடியாது, டெஸ்ட் பண்ண முடியாது. அதுக்காக தான் இத்தனை கேள்விகள், இத்தனை ஒரு 3-4 ரோ ஃபஸ்ட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு இங்கே கேள்விகள் கேட்பாங்க, அடுத்து டாக்டர்ஸ் பார்ப்பாங்க, அடுத்து ஹீமோகுளோபின் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் நெக்ஸ்ட் வந்து நம்ம பிளட்டை வந்து பேஷண்ட்டுக்கு வந்து போய் சேருது. ஸோ இதெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா இந்த பிளட்டு வந்து ரெடி ஃபார் வந்து பேஷண்ட் வந்து யூஸ். ஸோ நம்ம எடுக்கிற பிஆர்பிசி வந்து 35 நாள் நம்ம பயன்படுத்துவோம். அப்புறம் வந்து பிளாஸ்மா வந்து 1 இயர் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். பிளேட்லெட்ஸ் வந்து ரொம்ப கம்மியான லைஃப் ஸ்பேன் தான், 5 நாள் தான் நம்ம பயன்படுத்த முடியும். ஸோ எந்தெந்த பேஷண்ட்டுக்கு தேவைப்படுதோ அந்தந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம இதை கொடுத்துருவோம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் யார் யாரெல்லாம் இதனால் பயனடைவாங்கன்ட்டு. மெயினாக வந்து மெடிக்கல் ஆன்காலஜியில் வந்து கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து நிறையா அவங்களுக்கு அந்த கீமோதெரப்பிலாம் கொடுக்கறதுனால பிளேட்லெட்ஸ்லாம் நிறையா கம்மியாகும். ஸோ அவங்களுக்கு அந்த பிளேட்லெட்ஸ்லாம் தேவைப்படும். டெங்கு சீசன் எப்பவும் பிளேட்லெட்ஸ் அதிகமாக தேவைப்படும். மற்றபடி இந்த வந்து ஹீமோகுளோபின் வந்து 12.5க்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஸோ பெண்கள் வந்து ஆரோக்கியமாக, அது மாதிரி தான் தங்களோட உடம்பு எப்பவுமே ஆரோக்கியமாக ஃபிட்டாக வச்சுக்கிட்டாங்கன்னா, ப்ளஸ் ஹீமோகுளோபின் வந்து 12.5க்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்ம தாராளமாக பெண்களும் வந்து கொடுக்கலாம். என்ன அவங்க கொடுத்தா 4 மாதம், ஆண்கள்னா 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி திருப்பி டொனேட் பண்ணலாம், பெண்கள்னா 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி டொனேட் பண்ணலாம்.
அப்படிங்கிறது அந்த கதையினுடைய கான்செப்ட். அந்த ரசத்துக்கு பேரு பம்பாய் ரசம்னு சொல்லுவாங்க. அது ஒரு புது கான்செப்ட் தான், அது உண்மையா?
பாம்பே பிளட் குரூப் வந்து புது கான்செப்ட்லாம் இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும். அது வந்து ஏற்கனவே இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் ரேரான பிளட் குரூப்பு, ஒரு 10,000த்துல ஒருத்தருக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து இப்போ கூட லாஸ்ட் வீக் நேற்றுக்கு கூட எங்ககிட்ட வந்து ஒரு பேஷண்ட்டுக்காக நாங்கள் வச்சுருந்தோம். ஆனால் அந்த பேஷண்ட்டுக்கு தேவைப்படலை அப்படின்றதுக்காக சேலம்ல ஒரு பேஷண்ட் இருந்தாங்க, தேவைப்படுது அப்படின்னாங்க. ஸோ அதனால அங்கே ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ இது வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு இஎன்டிக்காக வாங்கி வச்சுருந்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து கொஞ்சம் அரிய, மற்ற நெகட்டிவ்ஸை விட இது கொஞ்சம் அரிய வகையான ரத்த குரூப், அவ்வளோதான்.
பொதுவா இப்போ என்னுடைய ரத்த பிரிவு வந்து காமனான ரத்த பிரிவு, எல்லாருக்குமே பரவலாக கிடைக்கும், ஆனால் நான் போய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சில பேர் கருத்து வச்சுக்கிறாங்க.
ஸோ காமனான பிளட் குரூப் வந்து ஓ பாசிட்டிவ், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ பாசிட்டிவ், அதுக்கப்புறம் பி பாசிட்டிவ். இந்த ஏபி பாசிட்டிவும் நெகட்டிவ் குரூப்ஸும் கொஞ்சம் ரேரான குரூப்பு. முக்கியமாக நெகட்டிவ் குரூப்ஸ் எல்லாமே ஏபி நெகட்டிவ் தான். பட் பெரிய பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், இப்போ ஸ்டான்லி இல்லை எம்எம்சியாக இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து எப்போவுமே எல்லா பிளட்டுக்குமே நீடு வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். பட் இதுவே நீங்கள் ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலில் போய் கொடுக்குறீங்கன்னா அங்கே வந்து தேவைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த நெகட்டிவ் பிளட்டுக்குலாம் கொஞ்சம் நீடு வந்து கம்மியாக இருக்கும். ஆனாலுமே நீங்கள் எங்கே கொடுத்தாலுமே எந்த பிளட்டுமே வேஸ்ட் ஆகாது. ஏன் அப்படின்னா வந்து அந்த எக்ஸ்பைரி முடிகிறதுக்கு முன்னாடி இன்கேஸ் அவங்களுக்கு யூஸ் ஆகலைன்னா ஒரு 10 டேஸ் முன்னாடியே பக்கத்தில் இருக்க பிளட் பேங்க்குக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற பிளட் வந்து என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. ஸோ ஏதாவது ஒரு பேஷண்ட்டுக்கு கண்டிப்பாக வந்து உதவியாக தான் இருக்கும்.
வந்து பிளட் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது, அது அவங்க யாருக்கு கொடுக்குமோ அவங்களையும் பாதிக்கும் அப்படின்னு ஒரு கருத்து.
ஸோ பிபி வந்து பிபி, சுகர் இதெல்லாமே கோமார்பிடிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஒருத்தருக்கு ஒன்று இருந்துச்சுன்னா இன்னொன்று இருக்குதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து நிறையா வந்து கைட்லைன்ஸ் வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ சுகர் பேஷண்ட் இன்சுலின்ல இருக்காங்கன்னா அவங்க கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தன்னோட ஆயுளில் அல்லது ஒரு ஆண்டில் எத்தனை முறை இரத்த தானம் வழங்கலாம்?
ஆணாக இருந்தால் 4 முறை வழங்கலாம், பெண்ணாக இருந்தால் 3 முறை வழங்கலாம்.
மிக்க நன்றி. எல்லாரும் கேட்டுக்கிட்டீங்க. உங்க நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களாம் போய் சொல்லுங்க.
டொனேட் பண்ணக்கூடாது. ஏதாவது அபார்ஷன் ஆயிருந்தாலும் 1 இயர் கொடுக்கக்கூடாது. சர்ஜரி, மேஜர் சர்ஜரி ஆயிருந்தாலும் 1 இயரு. அப்புறம் டெலிவரி வந்து சிசேரியன் பண்ணியிருந்தாலும் 1 இயர் கொடுக்கக்கூடாது. தென் ஒயில் ஆன் பீரியட்ஸ் இருந்தாலும் நம்ம கொடுக்கக்கூடாது. கட்டாயப்படுத்தி நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன்னா கட்டாயப்படுத்தி கொடுக்கும்போது தான் அவங்க அந்த இன்ஃபர்மேஷனை வந்து மறைப்பாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் வாலண்டரியாக தன்னார்வமாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கும்போது யாரும் அதை மறைக்க மாட்டீங்க. ஸோ அதை நம்பி தான் வந்து நாங்களே எடுக்கிறோம். நாங்கள் பண்ணுற ஸ்க்ரீனிங் வந்து மொத்தமே 5 டிசீஸ்க்கு தான் பண்ணுவோம்.
ரத்தமாவே போகுதா அல்லது ஏதாவது வேற ஃபார்ம்ல அது போகுதா?
நீங்கள் கொடுக்குற ரத்தத்தை வந்து கீழே ரத்தம் இருக்கும், மேலே பிளாஸ்மான்னு சொல்கிற நீர் பகுதி இருக்கும், அதை தனியாக எடுத்துருவோம். ஸோ கீழே இருக்க ஆர்பிசி வேறு எதுவுமே அது கூட போகாது, அது மட்டும் தான் போகும்.
இல்ல அன்பிட்டுன்றீங்க, ஏன் அப்படி பண்றீங்க?
அவங்கள கொஞ்சம் எப்படி இப்படி முகத்தை
மாதவிடாய் இல்லைன்னு சொல்கிறீங்க, பட் ஆனால் ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிடணும். இன்னும் என்ன சொல்கிறது, ஏதாவது சிபிசி பிளட் டெஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் சென்சிட்டிவான லேப் டெஸ்ட்டில் பண்ணிவிட்டு அதை காமிச்சிங்கன்னா 12.5க்கு மேலே இருந்தால் ஓகே.
ரெண்டு சைடு பாருங்க.